ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சென்சேஷனலான ஒரு டாப்பிக்கு. ஸோ கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவங்க என்னமோ அவங்க தான் வந்து கன்னட மொழியை கண்டுபிடிச்ச மாதிரி இதுதான் தப்பாக பேசியிருக்காரு, எங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னானுங்க. உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து மூவ் பண்ணிட்டாரு கமல் சார். அங்கேருந்து கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு சும்மா வேறு லெவலில் செஞ்சு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது நீ எப்படிரா கேள்வி கேட்ப, உனக்கு யாரா அந்த உரிமையை கொடுத்தது, சர்டிஃபிகேட் இருக்கா, சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கா, தேட்டர் ரிலீஸ், அவ்வளோதான். மற்றபடி அவர் பேச்சுக்காகலாம் வந்து இந்த படத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு எவனாலையும் முடியாது. சர்டிஃபிகேட் இருந்தால் படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கு முழுக்க முழுக்க தகுதி இருக்குது. நீங்கள் யாரா அவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அவர் யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டு விட்டுருச்சு. ஸோ அதில் மெயினான வார்த்தைகள் இடம்பெற்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரியான செருப்படி கேள்வி, பேச்சுக்காக அவரை மிரட்டுவது அப்படிங்கிறது அனுமதிக்க முடியாது, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதற்கு இந்த உயர்நீதிமன்றத்துடைய வேலை கிடையாது அது, சரியா? உன் வேலை என்னன்னா மூடிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே போட்டு உடச்சி கர்நாடகாவுடைய ஹைகோர்ட்டை, ஹைகோர்ட் மட்டும் இல்லை, பிஜேபி சொம்புகள், சில ரஜினி ரசிகர்கள், அப்புறம் வந்து நிறைய அந்த ஆர்டிக்கலில் கன்னடாவை தூக்கி பிடிப்பாங்கல்ல அந்த மூஞ்சி சுமார் மூஞ்சி குமார் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து காலி பண்ணி Kamal Haasan என்றுமே கொம்பு வச்ச சிங்கம்டா அப்படின்ற மாதிரி அடித்து தூக்கிட்டாப்புல அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தா அவருக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி கிடச்சிருக்கும், அவ்வளோதான். இந்த படம் வந்து சரியாக எங்கேயுமே போகல அப்படின்றதுனால அவ்வளோதான், அது ஒரு லாஸா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் சாருக்கு பயங்கரமான ஹிட்டு கொடுத்தவங்களும் வந்து கன்னடாக்காரவங்க தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பத்து கோடி கிட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு லாஸ் இருக்குது அப்படிங்கிறதை தாண்டி தன்மானம் முக்கியம். தமிழை கமல் சாரை காப்பாற்றலை அப்படிங்கிறது நிஜம். அவன் வந்து இந்த மாதிரி பெய்ட் ரிவ்யூவுக்கு ஆட்டு மந்த மாதிரி ஒருத்தன் வந்து நல்லா இல்லைன்னு சொன்னோடனே ஐயோ நல்லா நல்லான்னு சொல்லி போகாமல் உட்காந்துக்கிட்டு கமல் சார் வந்து தமிழுக்காக நின்னதுக்கான ஒரு மரியாதையை கூட செலுத்தாமல் அவ்வளோ வன்மம் பிடித்து இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தரமட்டமாக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் தக் லைஃப் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ஷன் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல். அது மட்டும் இல்லை, Indian two one eighty crores அதை கிட்ட கூட நெருங்க முடியல. இந்தியன் டூவோட கம்பேர் பண்ணும்போது தக் லைஃபுடைய வசூல் வந்து கம்மி அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் பொழுது மனது வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா இந்தியன் டூ எனக்கு தெரிஞ்சு ஒரு அவுடேட்டடான ஒரு படமாக தான் இருந்தது எனக்கு. இந்தியன் த்ரீயாக அதை கனெக்ட் பண்ணி ஒரே பார்ட்டாக இந்தியன் டூ போட்டிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். பட் அவங்க வந்து இந்த ரெண்டாக பிரித்து போட்டது அப்படிங்கிறது சரியாக வந்து உட்காரல. ஆனால் தக் லைஃப் அப்படிப்பட்ட படம் கிடையாது. அது ஒரு பத்து வருடம் கழித்து ஓ இதெல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்களா, ஓ இப்படிலாம் இருக்கா, ஓ இந்த சீன் இப்படி வச்சிருக்காரா, ஓ இதில் இது சொல்ல வராரா அப்படின்றத டீகோட் பண்ணுவாங்க. அதற்கான காலம் வந்து விரைவில் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல படத்தை அட்லீஸ்ட்டு பாராட்டா மனமில்லானாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரி கேடுகட்டத்தனமாக காசை வாங்கி டீஃபேம் பண்ணாதீங்க. அது பண்ணால் கர்மா வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு குருமா வைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த டாபிக் வந்து நம்ம போவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை உடைய கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து தாண்டி கனடாவில் வந்து அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா, அது ரிலீஸ் ஆயிருந்தால் அப்படி இருக்குமா இப்படி இருக்குமாங்கிறதெல்லாம் பேச்சை விட்டுட்டு தக் லைஃப் அப்படிங்கிறது இனிமேல் அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம படங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் வந்து தோணுது. ஓகே, ஸோ ரிலீஸ் பண்ணுற தேட்டரில் எப்படி கலெக்ஷன் வருது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இனிமேல் என்ன ரிலீஸ் பண்ணால் என்ன பண்ணலான்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. That's okay. ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகி கொஞ்சம் காசு வந்தாலும் காசு தானே, வரட்டும். ஆனால் கெத்தாக சும்மா ஜெயிச்சுட்டு ரிலீஸ் பண்ணுறோம்ல, அது ஒரு கெத்து தான். கமல் சாருக்கு கிடைத்த ஒரு அதிரடி வெற்றியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். So that is very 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 good. Kamal sir hats off அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அடுத்து இந்த கமல் சார் வந்து மீட் பண்ணும் பொழுது இந்த மாநிலங்களவை எம்பி ஆகிட்டு எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ இந்த வாள் ஒன்று கொடுத்தாங்க, அதை வந்து அப்படியே எடுத்து கீழே விட அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு போர்டு ஒன்று கொடுத்தாங்க, அதை தூக்கி பிடிச்சார். பார்த்தீங்களா? என்னப்பா அந்த மனுஷன் ஒரு வீர வாளை தூக்கி போடுறாரு, இது என்ன போ இது போர்டை தூக்கி பிடிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன எழுதிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தியை தூக்காம நமது கழிப்பறை நமது பொறுப்பு அப்படின்ற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதை தூக்கிட்டு நிப்பாட்டிட்டு இருக்கார் மனுஷன். ஸோ எவ்வளவு ஜென்யூனான ஆள் அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலமாக பார்த்துக்கோங்க, சரியா? அடுத்து ஓடிடியில் தக் லைஃப் படம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ட்ராப் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டு வாரம் அப்படின்ற வீடியோ வந்து வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இல்லை twenty to twenty five percent அப்படின்றாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா நான் ஃபோர் வீக்ஸில் தரதுக்கு கமல் சார் ரெடி தான். ஆனால் எனக்கு நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராஜ்கமல்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் குறைச்சிக்கோங்க, ஆனால் நாலு வாரத்தில் நாங்கள் கொடுக்க முடியாது, எட்டு வாரம் தான் நாங்கள் கொடுப்போம், எங்களுக்கு அதை பற்றி ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் குறைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடி விழும். இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட்னா என்ன ஆச்சு, நூறு கோடி இருபத்தஞ்சி கோடி போயிடுச்சு. அப்போ நூற்றம்பது கோடி கிட்ட சேட்டலைட்டுங்கிறப்ப நல்லா நல்லாவே வந்து ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகும். நூறு கோடி கம்மியாக தான் வந்து தக் லைஃப் வந்து போகும் அப்படிங்கிறது தான் சேட்டலைட் பொறுத்த வரைக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ரூமராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா once deal signed is signed, அவ்வளோதான். கமல் சார் வந்து அதை ஓகே சரி நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களடா இந்தாங்கடா இருபது முப்பது கோடி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தா தான் உண்டு. பட் அதை செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. பட் இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கிளம்பிட்டு இருக்கு. பட் இது வந்து ரூமரா இல்லை உண்மையிலேயே நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, சரியான தகவல் இல்லை. ஸோ அதனால் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஓடிடி கொஞ்சம் டீல் கம்மியாக பேசியிருக்காங்க. ஆனால் எட்டு வாரத்துக்கு கழிச்சு தான் கமல் சார் வந்து கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்கிறது மட்டும் தான் தகவல். ஓகே, ஸோ அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். அடுத்து கர்நாடகா ரிலீஸ் பண்ணால் தேட்டரை கொளுத்துவோன்னாங்க. இப்போ எங்கடா கொளுத்த போகிறீங்க? தீப்பெட்டியை கொளுத்துறீங்களா இல்லை தேட்டரை கொளுத்த போகிறீங்களாடா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நிறைய பேர் கமல் சார் ரசிகர்கள் போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன செய்யறேன்னா அப்படியே விட்டுருங்க, இது வந்து பேசவே தேவையில்லை. இதை வந்து அப்படியே நீங்கள் விட்டீங்கனாலே போதும், கமல் சாருக்கு வந்து வெற்றி கிடைத்து விட்டது, அவர் ஜெயிச்சிட்டாரு, தமிழக மக்கள் தான் தோத்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து கடந்து போங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு போய் அவங்கள திருப்பி போய் நம்ம அவங்க பண்ணதே திருப்பி பண்ண வேண்டாம். போங்கடா போங்கடா பொழைச்சி போங்கடா சின்ன பசங்களா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டு போயிடும் அப்படிங்கிறது தான். சரி, இந்த பிஜேபி சொரிதாஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட கும்பல் வந்து Kamal Haasan அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி தீர்ப்பு வந்தாலே ஒரு வீடியோ போட சொல்லுவாப்போ, போட மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் டயர் நக்கிங்க, சரியா? அங்கே போய் நக்கிட்டு தான் இருப்பானுங்க. இங்கே ஏதாவது ஆதரவாக வந்தால் கூட பேச மாட்டானுங்க, சரியா? சொரிதாஸ் முடிஞ்சால் தைரியம் இருந்தால் ஒரு வீடியோ போடுறான் அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து கேட்கலாம். ஆனால் அவன் போட மாட்டேன் அப்படிங்கிறது தான். சரி, ஐஎம்டிபி ரேட்டிங் ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து கமல் சார் நாப் ஐம்பது தமிழ் படம் இந்தியனில் டாப்பில் எடுத்தீங்கன்னா அதில் பத்து படம் கமல் சாரோட இது இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்தியன் டூ அண்ட் தக்லை சமீபத்தில் ரொம்ப குறைவான ஒரு ஐஎம்டிபி ஸ்கோர் வந்து பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு இந்தியன் டூலாம் த்ரீ பாயிண்ட் நைனு. இது வரைக்கும் கமல் சாருடைய படம் ஹிஸ்ட்ரியிலே இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, இந்தியன் டூ தான். அடுத்து தக் லைஃப் வந்து ஃபோர் பாயிண்ட் சம்திங்கில் ஏதோ இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கமல் சாருடைய பெஸ்ட்டு படம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எல்லா டேரக்டர்ஸ்கிட்டையும் இருக்கும். சங்கர்னா இந்தியன், மணிரத்னம்னா நாயகன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாமான்களை இன்னொரு படம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா ஒர்ஸ்ட்டு ஃபிலிமும் அவர் கூட தான் இருக்குன்ற மாதிரி, அதாவது பெஸ்ட்டும் ஒர்ஸ்ட்டும் இவர் கூட தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஆயிருமோ அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்து எனக்கு வந்திருக்கு. அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் பக்கம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள், ஏன்னா இப்போ இருக்கிற அந்த ட்ரெண்டுக்கு அவங்க வரலையா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. இப்போ அன்பறிவு இயக்கத்தில் நடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் நான் என்னுடைய ஃபீலிங்கை சொல்கிறேன், இது வந்து என்னுடைய கருத்து மட்டும்தான். ஓகே, ஸோ அது வந்து ஐஎம்டிபியில் இப்படி பார்த்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் த்ரீ இந்தியன் த்ரீ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் போயிட்டு இருக்கு. சங்கர் சார் இதை முடிச்சுட்டு தான் அடுத்த ப்ராஜெக்ட் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ இனிமேல் ஷூட்டிங் இருக்கா இல்லைங்கிறது தெரியாது. ஆனால் இந்தியன் த்ரீ கம்ப்ளீட்டாக எடிட்டிங் முடிச்சுட்டு அடுத்து இந்த இந்த சீன்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லி அடுத்து அப்ரூவல் வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எடிட்டிங்கில் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது நவாசுதீன் சித்திக் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டையில் வந்து வில்லனா பண்ணியிருப்பார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. ஒரு துக்ளக் ஸ்பீச்சில் பத்து வேரியேஷனில் நீங்கள் அந்த ஸ்பீச் டெலிவர் பண்ணுங்கன்னு சொன்னார். எனக்கு வந்து பண்ண முடியல. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம் ஈஸி, ஏன்னா அவர் டான்ஸரும் கூட அப்படின்ற மாதிரி கமல் சாருடைய அந்த நாலேஜே வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி போதுன்னு சொல்லியிருந்தார் ரீசெண்டான இதில். That is good. அடுத்து பெய்டு மாஃபியாங்கிறது இருக்குங்கிறத கார்த்திக் சுப்ராஜே வந்து அக்ரி பண்ணிட்டார். அவருடைய ரெட்ரோ படத்துக்கு வந்து பண்ணாங்கல்ல, கங்குவாக்கு பண்ணாங்க, அடுத்து இப்போ தக் லைஃப் பண்ணாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது, அஜெண்டா டிரைவன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்போ அட்லீஸ்ட் ஒரு ஆளாச்சும் வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறத சொல்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, அடுத்து டேரக்டர் பத்ரி வெங்கடேஷ் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேராம் பற்றியும் குணா பற்றியும் வந்து பேசியிருக்காரு. இவர் யாருன்னா பிளான் பண்ணி பண்ணணும். அப்புறம் வந்து பாணா காத்தாடி இந்த படத்துடைய இயக்குனர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, குணா படத்தில் இந்த ரொட்டேட்டிங் ஷாட் வைக்கும் பொழுது கன்ஃபியூஸ் பண்ணணும், அவன் கன்ஃபியூஷனில் இருக்கான் அப்படின்றத காட்டுறதுக்காக கமல் சார் அதில் வந்து பண்ணார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார். அவர் இன்டர்வியூ கிடைச்சா நீங்கள் பாருங்கள், யூடியூப்ல இருக்குது. நிறையா டிகோடிங் வந்து பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.